வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பணம் சேமிக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல நினைக்கிறது வந்து நம்மளோட வருமானத்துலேருந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து செலவுகளை குறைச்சிட்டு அதை வந்து சேமித்து வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அது ஒரு வகையான சேமிப்பு. நம்ம இன்னொரு வகையாகவும் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது இந்த வருமானத்தில் நம்மளால் ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ தான் சேமிக்க முடியும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் அந்த சேமிப்பை இன்னுமே அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஃப்ரெண்ட்டாக நம்ம யோசித்து பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, நம்ம க கிடைக்கிற வருமானம் தவிர இந்த வருமானத்தை வேறு எப்படி நம்மளால் கூட்ட முடியும் அப்படின்னு பார்க்கணும். இப்போது இந்த இந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகிறது ஒரு வழி. ஆனால் அது வந்து உடனே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு நம்ம நிறையா அப்டேட் ஆகணும், வேறு வேலை தேடணும், அதில் நம்ம செலக்ட் ஆகணும், அந்த மாதிரி நிறையா சேலஞ்சஸ் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம இருக்கிற வேலையே பார்த்துக்கிட்டு நம்ம சைடாக வேறு வகையான வேலைகள் பார்க்கும்போது வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காசு கிடைக்கும், அதை நம்ம சேமித்து வைக்க முடியும். அப்போது எந்த மாதிரி இந்த மாதிரி சைடு இன்கம்லாம் நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் மணி சேவிங் சேலஞ்சஸ், அப்புறம் money saving tips, gold saving tips, இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், ப்ளீஸ் இந்த வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம வீடியோ குயிக்காக ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது நம்ம சைடு இன்கம் எந்த வகையிலலாம் நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது குடும்பத்தில் ஒருத்தர் தான் வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதில் இப்போது அந்த ஒய்ஃபுமே ஏதாவது வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ இந்த காலத்தில் எல்லாருமே நம்ம எல்லாருமே படித்தவங்களாக தான் இருக்கோம். அப்போது அந்த ஒய்ஃபால் ஒரு ஃபுல் டைம் ஜாப் போக முடியுமா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்போ அதுலேயுமே ஒரு கணிசமான தொகை கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து இல்லை வீட்டில் குழந்தைங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா, அந்த மாதிரி கேஸில் நம்ம வீட்டிலேருந்து எப்படி நம்மளால் காசு ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதில் முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து எல்லா குழந்தைங்களுமே வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போது அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ சிபிஎஸ்சி சிலபஸ் இந்த மாதிரி விதவிதமான சிலபஸ் இருக்கும்போது அதோட படிப்பு வந்து கொஞ்சம் டஃப் ஆகிட்டே போகுது ஒவ்வொரு கிளாஸ்லேயும். அப்போ அதுக்கு வந்து டியூஷன் வைக்கிறாங்க. அப்போது நம்ம வந்து நம்ம சும்மாவே வீட்டில் இருக்காமல் இந்த மாதிரி சிறு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நம்ம டியூஷன் எடுக்கலாம். அப்போது அதுலேயுமே ஒரு நல்ல தொகை நம்ம ஜென்ரேட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒன்று ரெண்டு குழந்தைங்களுக்கு நம்ம வாலண்டியரிங்காக எடுக்கலாம். அப்போது நம்மளோட இன்வால்மெண்ட்டை பொறுத்து, நம்ம குழந்தைங்கிட்டேருந்து எப்படி அவுட்புட் வருது அப்படிங்கிறத பொறுத்து நிறைய குழந்தைங்க வருவாங்க. அப்போ அது மூலமாக நம்மளால் நிறைய காசு ஜென்ரேட் பண்ண முடியும் வீட்டில் இருந்துகிட்டே. இது வந்து முதல் டிப். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த டெய்லரிங், அதுக்கப்புறம் க்ரோஷே பண்ணுறது, ஆரி ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கைத்தொழில் வந்து ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. ஏன்னா பெண்கள் வந்து எப்படினாலும் நம்ம தமிழ்நாட்டிலலாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சாரீ வந்து கட்டுறோம். அதாவது அட்லீஸ்ட் நம்ம நார்மலாக கட்டலைனாலும் ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே கட்டுறாங்க. அப்போது இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம எல்லாருமே வந்து ப்ளவுஸை வந்து வெளியில் தான் தைக்க கொடுக்குறோம். அப்போது இந்த மாதிரி டெய்லரிங், ஆரி ஒர்க் இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அதை வச்சு ஒரு வகையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து கிளாஸஸ் எடுக்கலாம். அப்போது இந்த மாதிரி நம்ம கிளாஸ் எடுக்கும்போது அதில் வந்து ஒரு பெரிய தொகையை வந்து நம்மளால் ஈட்டலாம். அப்போ நம்ம படித்ததையும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து நமக்கு காசும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்போ இது வந்து ஒரு ரெண்டாவது டிப். அடுத்தது மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்த்த டெய்லரிங், ஆரி ஒர்க், க்ரோஷே இந்த மாதிரி நம்மளோட சைட் ஸ்கில்ஸை வச்சுட்டு நம்ம வந்து அந்த பொருட்களை செஞ்சு நம்மளால் விற்க முடியும். அதாவது ஒரு டெய்லரிங் பண்ணோன்னா நம்ம ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆரி ஒர்க்கில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் க்ரோஷேல நிறையா பர்ஸோ பேக்கோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சு அதையும் நம்ம விற்பனை பண்ணலாம். இது மூலமாக வந்து நம்மளுக்கு நிறையா காசு கிடைக்கும். அடுத்தது நாலாவது டிப் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பெண்கள் வந்து வீட்டிலேருந்து பண்ணுறாங்க. அதாவது ரீசெல்லிங் பிஸ்னஸ். இப்போ சாரீஸ், ஜுவல்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எத்தனை பேர் ஸ்டார்ட் பண்ணாலும் இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அது சுடிதார் மெயினாக, அதுக்கப்புறம் சாரீ, ஜுவல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரீசேல் பண்ணும்போது வந்து நமக்கு நல்லபடியாக ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். முதல்ல தொடங்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்து லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போய்க்கிட்டே இருக்கும்போது நம்மளோட எஃபர்ட்டை ஃபுல்லாக போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் நல்லா ப்ராஃபிட் பார்க்க முடியும். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய வெப்சைட்ஸில் வந்து கண்டென்ட் ரைட்டிங்க்கு வந்து நிறையா கேட்குறாங்க. அது வந்து ரொம்பவே நம்ம ஈஸியான ஒன்று. நம்ம வீட்டில் இருந்துட்டு நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ப்ளஸ் நம்மளோட இங்கிலீஷ் நாலேஜை யூஸ் பண்ணணும். அதை வச்சு நம்ம யோசித்து க்ரியேட்டிவாக நம்ம வீட்டிலே இருந்து பழகிக்கிட்டே இருக்கலாம். நமக்கு இப்போ நிறையா இன்டர்நெட் ரிசோர்ஸஸ் இருக்குது. அதை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி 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 நம்ம ஒரு ப்ரொஃபைல் பில்ட் பண்ணிவிட்டு அதை ஷேர் பண்ணி இந்த மாதிரி கண்டென்ட் ரைட்டிங் ஜாப்ஸ் எல்லாம் நம்ம வாங்கினோம் அப்படின்னா அதுலேயுமே ரொம்ப நல்லதாக நல்ல காசு நமக்கு கிடைக்கும். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா பேர் பண்ணுறது, அதாவது வீட்டில் வந்து இட்லி மாவு அரைச்சி கொடுக்குறது, அதுக்கப்புறம் வந்து நிறையா முறுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து செஞ்சு விற்பனை பண்ணுறது. அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா டிஃபன் பிஸ்னஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து லன்ச் டின்னர் எல்லாம் சேர்த்து பண்ணுறது. இந்த மாதிரி நிறைய விதமான ஃபுட் பிஸ்னஸ் வந்து இருக்குது.
அப்போது இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஃபுட் பிஸ்னஸ் நம்மளோட டேஸ்ட்டை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட் பிஸ்னஸ்லேயுமே வந்து ரொம்ப நல்லா காசு கிடைக்கும். நீங்கள் கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து இந்த மாதிரி ஃபுட் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வீட்டில் வயசானவங்க, இந்த மாதிரி கோவிடில் பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ணும்போது நல்லாவே வந்து காசு கிடைக்கும். அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா அங்கேயே வந்து நம்ம ஓவர் டைம் பார்க்கலாம். அந்த மாதிரி விஷயம், அந்த மாதிரி டைம்லேயே நமக்கு காசு கிடைக்கும். அது மாதிரி நம்ம பார்ட் டைமாக வேறு எங்கேயாவது வந்து ஈவினிங் டியூஷன் சென்டர்ஸ் அந்த மாதிரிலாம் போய் ஒர்க் பண்ணாலும் அங்கேயுமே வந்து நமக்கு காசு கிடைக்கும். அடுத்தது லாஸ்ட்டாக எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லாருக்கும் பொருந்தாது. இப்போது நம்மளுக்கு வந்து இன்னொரு வீடு இருக்குது அல்லது ஒரு சின்ன லேண்ட் இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மக்கிட்ட காசு இருந்துச்சுன்னா அதை வச்சு ஒரு சின்ன குடோன் மாதிரி கட்டலாம். இல்லைன்னா வந்து ஒரு சின்ன ஒரு வீ வாடகை வீடு மாதிரி கட்டலாம். இந்த மாதிரி கட்டி அந்த மாதிரி வாடகையிலையுமே வந்து நல்ல ஒரு காசு கிடைக்கும். சரி, இப்போது இந்த வீடியோவில் ஒரு எட்டு வகையான டிப்ஸ் பார்த்தோம். அதாவது நம்மளோட வழக்கமான வருமானத்தை தாண்டி வேறு எந்த வகையிலலாம் நம்மளால் காசு ஈட்ட முடியும், அப்போ அதை வச்சு நம்மளால் பணம் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எட்டு டிப்ஸ் பார்த்தோம். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.